ஒரு பெரிய ஆசீர்வாதமாக உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே நானும் நீங்களும் ஆண்டவரை ஸ்தோத்தரித்தோம். அதிக நேரம் ஸ்தோத்திர ஸ்தோத்தரித்தோம். ஸ்தோத்தரிப்பதற்கு சில முக்கியமான குறிப்புகள் விசேஷமாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்திலே ஸ்தோத்திர குறிப்புகள். அதில் மிக முக்கியமானது நீங்கள் பாடின பாட்டிலே இயேசுவை ஸ்தோத்தரித்தல். மனிதர்களை நாம் மதிக்கிறோம், ஆனால் மனிதர்களை நாம் புகழுவதில்லை. ஆனால் இயேசுவை மதிப்பதோடு நிற்காமல் இயேசுவை ஸ்தோத்தரிக்கிறவர்களாக நாம் மாறுகிறோம். ஏனென்றால் உலகத்திலே வந்து எந்த மனிதனையும் பிரகாசிக்கும் மெய்யான அந்த ஒளியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த ஒளி. எல்லா இருதயங்களிலேயும் பிரகாசிக்கும் ஒரு ஒளியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் வர காரணம் பரிசுத்த ஆவியானவரே. இதைத்தான் நான் காலையிலே பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதல், பரிசுத்த ஆவியானவருடைய உணர்த்துதல், பரிசுத்த ஆவியானவருடைய மெல்லிய சத்தம், தட்டுதல், பல வார்த்தைகளை நாம் சொல்லலாம். ஆனால் இந்த கூட்டத்திலே நாம் கலந்து நாம் திரும்ப நம்முடைய இடங்களுக்கு செல்லும் பொழுது இந்த ஒன்றை நாம் மனதிலே உறுதியாய் வைத்து கொண்டால் நம்முடைய வருங்கால வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் என்னை உணர்த்துகிறாரா? பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் இருதயத்திலே வெளிச்சம் வராது, தீபம் வராது. எரிந்து பிரகாசிக்கும் ஒரு விளக்காக நான் மாற வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவராகிய எண்ணெய் என்னிலே ஊற்றப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு இயேசு கிறிஸ்துவை நாம் ஸ்தோத்தரித்து கொண்டே இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து முன்னிலையிலே பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். பிதாவாகிய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் என்னையும் உங்களையும் எப்பொழுதும் தமது பாதத்திலேயே உட்காரும்படி எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த அத்தனை அத்தனை சுறுசுறுப்பு நிறைந்த, அத்தனை அவசரம் நிறைந்த, காலையில எழுமினால் சாயங்காலம் எப்படி வந்தது என்று தெரியாத அளவிற்கு, நம்மிலே அநேகருக்கு அந்த நாள் போறதே தெரியாத அளவிற்கு நமக்கு வேலை பளுக்கள் இருக்கும் அந்த நிலையிலே நாம் எப்படி பரிசுத்த ஆவியானவருடைய அந்த மெல்லிய சத்தத்தை நாம் ஞாபகத்தில் வைக்கப் போகிறோம்? இதற்காக தான் நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவராகிய என்னை இருபத்தி நாலு மணி நேரமும் என்னுடைய இருதயத்திலே ஊற்றப்படும்படி, திரி எரியும்படிக்கு நாம் ஜெபம் பண்ண வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதற்கு மிக முக்கியமான ஒன்றை நான் இப்பொழுது கூறப்போகிறேன்.
காலையிலே சுவிசேஷ ஊழியத்தை பற்றி நான் பேசினேன், நீங்களும் கேட்டீர்கள். சுவிசேஷ ஊழியத்திற்கு தோள் கொடுக்கிறவர்கள் தேவை. சுவிசேஷம் என்றால் இயேசு, இயேசுவுக்கு தோள் கொடுக்கிறவர்கள் தேவை, இயேசுவுக்கு கரம் கொடுக்கிறவர்கள் தேவை. அதனால் ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அந்த ஆசீர்வாதம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறையிலே வரும். அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதே சமயத்தில் இந்த மாலை வேளையில உங்களிடத்துல இன்னும் ஒன்று நான் சொல்ல போகிறேன். அதாவது இருதயம் தோள் கொடுக்கும், கரம் கொடுப்போம். ஆனால் இது ரெண்டும் கொடுக்க வேண்டும் என்றால் என்னுடைய இருதயத்தை நான் இயேசுவுக்கு கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, இருதயம் என்பது இருவரில் ஒருவருக்கு தான் உண்டு. ஒன்று இயேசு அல்லது பிசாசு. இந்த இரண்டு பேரை தவிர, இருவரில் ஒருவரை தவிர இந்த உலகத்தில் இதயம் என்பது வேறு யாருக்குமே இல்லை. இதயம் என்பது இயேசுவுக்காக இருந்தால் அந்த இதயம் நாம் திருமணமான பின்பு நம்முடைய மனைவிக்காக மட்டுமே இருக்கும். இதயம் என்பது இயேசுவுக்காக இருந்தால் நாம் திருமணமான பின்பு அந்த இதயமானது நம்முடைய புருஷனுக்காக மட்டுமே இருக்கும், நம்முடைய பிள்ளைகளுக்காக மட்டுமே இருக்கும், நம்முடைய சபைக்காக மட்டுமே இருக்கும், சுவிசேஷ ஊழியத்திற்காக மட்டுமே இருக்கும். அதனாலே என் அருமையான சகோதர சகோதரிகளே, இதயம் என்பது இயேசுக்காக இல்லை என்றால், அது பிசாசுக்காக இருக்கும் என்றால் அது சொல்ல தேவையே இல்லை பிரியமானவர்களே. பிசாசு இருதயத்திற்குள் புகுந்து விடுகிறவன். நீங்கள் சொல்லாமல் நான் சொல்லாமல் புகுந்து விடுகிறவன். யூதாசின் இருதயத்திற்குள் பிசாசு புகுந்தான் என்று இருக்கின்றது பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ ஒரு நாளும் நம்முடைய இருதயத்திற்குள் வலுக்கட்டாயப்படுத்தி புகுந்து கொள்கிறவர் அல்ல. அவர் என்ன சொல்லுகிறார்? இதோ வாசல் படியிலிருந்து தட்டுகிறேன், ஒருவன் என் இருதயத்தை திறந்தால், வாசலை திறந்தால், அவன் என்னை கேட்டால் நான் உள்ளே போவேன். பிரியமானவர்களே, வித்தியாசத்தை பாருங்கள், எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை பாருங்கள். இந்த வித்தியாசத்தை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக இந்த உலகத்தை மீதியான நாட்களை வருடங்களை கழிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பிசாசை குறித்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியவர்களாக, பிசாசிற்கு இடம் கொடுக்காதவர்களாக, பிசாசை தூரத்தில் வைக்கிறவர்களாக, இயேசுவை இருதயத்தில் வைக்கிறவர்களாக. ஆகினாலே உங்களுக்கும் எனக்கும் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்குமே இருதயம் என்பது மிக முக்கியமானது பிரியமானவர்களே. இருதயம் எவ்வளவு முக்கியமானது பிரியமானவர்களே. இந்த இருதயத்தை தான் பிசாசு கவருகிறான் பிரியமானவர்களே. இந்த இருதயத்தை பிசாசு கவர்ந்த பின்னர் நாம் பாவத்திலே விழுந்து விடுவோம் பிரியமானவர்களே. பின்வாங்கும் சிந்தனைகள் வந்துவிடும், ஜெபத்தை தள்ளி வைக்கிறது வந்துவிடும், ஜெபத்தை கேள்வி கேட்கறது கூட வந்துவிடும். நான் ஜெபித்து என்னத்தை கண்டேன், நான் வேதம் வாசித்து என்னத்தை கண்டேன், நான் கோயிலுக்கு போய் என்னத்தை கண்டேன், நான் ஊழியத்தில் பங்கெடுத்து என்னத்தை கண்டேன், இதெல்லாம் கொடுப்பது பிசாசே.
ஒரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் நீ ஜெபித்து என்னத்தை கண்டார் என்று சொல்லவே மாட்டார். ஒரு நாளாவது பரிசுத்த ஆவியானவர் நீ ஊழியம் செய்து என்னத்தை கண்டாய் என்று சொல்லவே மாட்டார். ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் சொல்லி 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 தூரத்திலிருந்து சொல்லி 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 நாம் அந்த எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க இடம் கொடுக்க கிட்ட வந்து கிட்ட வந்து அப்படியே உள்ள வந்து விடுவான். ஆகையினாலே தான் நாம் பிசாசுக்கு மிகுந்த கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்தை எல்லா காவலோடும் நாம் காக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு உங்களுடைய அவசரங்களுக்கும் உங்களுடைய தேவைகளுக்கும் உங்களுடைய ஆவிக்குரிய தரத்திற்கும் தக்கதாக உதவி செய்ய வேண்டும். எனக்கு என்னுடைய ஆவிக்குரிய தரத்துக்கு தக்கதாக உதவி செய்ய வேண்டும். நான் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு எண்ணெய் வேண்டுமோ அந்த எண்ணெய் அவர் ஊற்ற வேண்டும். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவரே, என்னுடைய இருதயத்தை நீர் உம்மால் ஊற்றும் ஐயா, என் இருதயத்தை நீர் நிரப்பிக் கொள்ளும். ஏனென்றால் பிசாசுனுடைய தந்திரம் என்ன தெரியுமா? உன் இருதயத்திலே எனக்கு பாதி கொடு, இயேசுவுக்கு பாதி கொடு, எனக்கு கொஞ்சம் கொடு, இயேசுவுக்கு கொடு. இதுதான் பிசாசு. ஒரு நாளாவது பிசாசு இயேசுவை முற்றிலுமாக வெளியே தள்ளிவிட்டு நானே உட்கார வேண்டும் என்று நினைக்கிறதே இல்லை. அவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தால் கூட போதும், அவனுக்கு ஒரு சில மணி நேரங்கள் கொடுத்தால் கூட போதும், ஒரு வாரத்திலே ஒரு நாள் கொடுத்தால் கூட போதும், அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துவிடும். பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே ஒரு நிமிஷத்தை கூட அவனுக்கு கொடுக்காமல் இருப்பது எப்படி என்பதுதான் என்னுடைய வாழ்க்கையின் நோக்கமாக, விருப்பமாக, என்னுடைய வாழ்க்கையிலே நான் அனுபவிக்கும் அனுபவமாக இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கும் இருக்க வேண்டும். காக்ரோச் உங்களுடைய வீடுகளிலே இருக்கலாம். காக்ரோச் என்பது எல்லா இடங்களிலுமே இருக்கின்றது, எல்லா வீடுகளிலும் இருக்கின்றது. இந்த காக்ரோச்சை ஏன் மனிதர்களால் அழிக்க முடியவில்லை பிரியமானவர்களே? ஏனென்றால் உணவே இல்லாமல் உணவே இல்லாமல் குறைந்தது ஆறு மாதத்திற்கு ஆறு மாதத்திற்கு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு வஸ்து காக்ரோச் பிரியமானவர்களே. உணவே இல்லாமல் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டால் கூட போதும், காக்ரோச் வாழ்ந்துவிடும் பிரியமானவர்களே. அது மட்டுமல்ல, இரண்டாவது உலக யுத்தத்திலே ஜப்பானிலே குண்டு போடும் பொழுது சாகாமல் இருந்த ஒன்றே ஒன்று காக்ரோச் பிரியமானவர்களே. ஆகையினாலே எவ்வளவு அழித்தாலும் அந்த காக்ரோச் சாகவில்லை. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு பாவத்தில் நாம் விழுந்தாலும் அந்த காக்ரோச் இன்னும் ஒரு ஆறு மாதம் வாழும் பிரியமானவர்களே. இதுதான் பிசாசு, இதுதான் பிசாசு. ஆகையினாலே பிசாசை நாம் முற்றிலுமாக வென்று விடுவோம் என்று சொல்லவே முடியாது பிரியமானவர்களே. நாம் நம்முடைய மாம்சத்திலே பிசாசே ஓடிப்போ என்று சொல்லவே முடியாது பிரியமானவர்களே. பிசாசை ஓடச் செய்வது, பிசாசை நம்மை விட்டு தூரமாக்குவது, அப்பால் படுத்துவது. ஆறு மாசத்துக்கு ஒரு முறையும் நான் பாவத்தில் விழவில்லை ஆண்டவரே, ஆறு வருஷத்துக்கு ஒரு முறையும் நான் விழவில்லை கர்த்தாவே, என்னை நீர் முற்றிலுமாக உம்முடைய ஆவியானவருக்குள் கொண்டு வந்து விட்டீர் கர்த்தாவே. இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம் பிரியமானவர்களே.
விசுவாச வாழ்க்கை என்பது ஒரு ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், ஒரு ஆவிக்குரிய யுத்தம் பிரியமானவர்களே. இந்த யுத்தத்திலே நான் ஜெயிக்க, நீங்கள் ஜெயிக்க முடியும் பிரியமானவர்களே. இது முடியாதது இல்லை பிரியமானவர்களே. இதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். எனக்கு பாதி, இயேசுவுக்கு பாதி இல்லை. இயேசு என்ன சொல்லுகிறார்? உன் முழு இருதயத்தோடும், உன் முழு பலத்தோடும், உன் முழு ஆவியோடும், உன் முழு ஆத்மாவோடும். இயேசு சொல்வது ஒன்றே ஒன்றுதான், முழு இருதயம். அப்படியானால்தான் எனக்கும் இயேசுவுக்கும் ஒரு மனம் வரும் பிரியமானவர்களே. பிசாசு நம்ம கூட இருக்கும் பொழுது எலியா கூறுகிறான் அல்லவா, எத்தனை நாட்கள் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். சில சமயத்திலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. பல சமயங்களிலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப கீழே போய்விடுகிறது. இருமனம் அதற்கு காரணம். அதைத்தான் நாம் இந்த மாலை வேளையிலே கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். ஒரு பத்து நாள் தள்ளி யோசித்தால் கூட நமக்கு நிறைவு வந்துவிடும் பிரியமானவர்களே. ஒரு நம்முடைய லைஃபை நாம் ரிவ்யூ பண்ணினால் ரொம்ப நல்லது பிரியமானவர்களே. கடந்த ரெண்டு வாரத்தில், கடந்த ரெண்டு மாதத்தில், கடந்த ரெண்டு வருஷத்துல என்னுடைய வாழ்க்கை பிரியமானவர்களே, நன்றாக நாம் பாட்டு பாடினோம். உம்மையே இயேசுவையே இயேசுவையே. காலையிலே நான் சொன்னேன், சுவிசேஷ ஊழியம் என்றால் we have to stay focused. அதே போல இயேசு என்றால் அவரையே நோக்கி, அவரையே நோக்கி நாம் ஓட வேண்டியவர்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்றிலே வருகிறது, நம்ம எல்லாரும் அவரையே நோக்கி விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய அவரையே நோக்கி எல்லா விதமான நெருக்கங்களையும் பாரங்களையும் தள்ளிவிட்டு அதை நினைக்காமலே அதை நினைக்காமலே பாரங்கள் வரத்தானே செய்யும், நெருக்கங்கள் வரத்தான் செய்யும், பண தட்டுப்பாடு வரத்தான் செய்யும், எத்தனையோ வரத்தான் செய்யும். ஆனால் எல்லாவற்றிற்கும் நடுவிலே எல்லாவற்றுக்கும் நடுவிலே நீங்களும் நானும் வாழ்க்கையிலே நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் ரெண்டாக பிரித்து விடலாம் பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் ஒன்றொன்று வரத்தான் செய்கின்றது. காலையிலே எழும்புகிறோம், சாயங்காலம் வரைக்கும் என்ன வரும் தெரியாது. ஒரு மொபைல் போனிலே ஒருவர் நம்மை கூப்பிடுவது நம்மை அப்செட் பண்ணிவிடும். இமெயில் பழக்கம் இருந்தால் ஒரு இமெயில் நம்மளை அப்செட் பண்ணிவிடும். ஒரு நம்முடைய பையன் அவனுடைய பார்வை நம்முடைய அப்செட் பண்ணிவிடும்.
பிரியமானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் இந்த குற்றாலம் மீட்டிங் முடிந்தது பிறகு ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் தருவாராக. நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளோ நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா காரியங்களையும் ஒரு நாளிலே நடக்கும் அன்றாட நிகழ்ச்சிகளை ரெண்டாக பிரித்துக் கொள்ளுங்கள். ஒன்று சவால்கள், சேலஞ்சஸ். ஒன்று சவால்கள், அடுத்தது பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ். எல்லாம் ப்ராப்ளம் அல்ல. எதை எடுத்தாலும் இது ஒரு பிரச்சனை என்று தயவு செய்து சொல்லாதேங்கள். நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படிய மாட்டேன் என்கிறார்கள். அது ஒரு ப்ராப்ளம் அல்ல, it is a challenge. அது ஒரு சவால். சவால். புருஷன் நம்மை நேசிக்கிறது இல்லை, நம்முடைய கையிலே சம்பாத்தியத்தை கொண்டு கொடுப்பது இல்லை. அநேக குடும்பங்களிலே குடிகாரர்களாகவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேர் வேலை செய்யும் இடத்துல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டிய நேரங்கள் வருகின்றது. ஆனால் அப்படி வராமல் போய்விடுகின்றது. இவைகளெல்லாம் பிரச்சனைகள் அல்ல, சவால்கள். ஒரு குடும்பத்திற்குள்ளும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நான் சந்திக்கும் அனைத்தும் சவால்கள். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விட்டு, என்னுடைய குடும்பத்தை விட்டு, மற்றபடி எனக்கு வெளியே இருக்கும், வெளியே இருந்து இதற்கு அப்பால் வருவதெல்லாம் பிரச்சனைகள். ஒரு ஊழியத்திலே வருவது அனைத்தும் சவால்கள். ஒரு சபையில் வருவது அனைத்தும் சவால்கள். ஆனால் சபைக்கு வெளியே, ஊழியத்திற்கு வெளியே, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வெளியே, குடும்ப ஜீவியத்திற்கு வெளியே வருவது எல்லாம் பிரச்சனைகள். இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கின்றது? சவால்களை சந்தித்தே தீர வேண்டும். Challenges should be confronted. சபை சவால்களை சந்தித்தே தீர வேண்டும். பிரச்சனைகளை அவாய்டு பண்ண வேண்டும், தவிர்த்தே தீர வேண்டும், தவிர்க்க வேண்டும். எவ்வளவு தவிர்க்க வேண்டுமோ அவ்வளவு தவிர்க்க வேண்டும். அதை பாருங்கள், முதலாவது சங்கீதத்திலே துன்மார்க்கனுடைய வழியிலே தவிர்த்துவிட வேண்டும். கெட்டவன் என்று ஒரு மனிதன் தெரிந்துவிட்டால் அவன் கண்ணிலேயே நாம் முழிக்க கூடாது. மனிதர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அருமையானவர்களை, மனிதர்கள் பிரச்சனைகள், பிரச்சனைகள், உலகம் பிரச்சனை, பிசாசு பிரச்சனை, இவை எல்லாவற்றையும் நாம் தூரத்தில் வைக்கத்தக்கதாக, இவை எல்லாவற்றையும் நாம் எப்படி கட் பண்ணலாம், எப்படி அவாய்ட் பண்ணலாம், எவ்வளவு கட் பண்ண வேண்டுமோ அவ்வளவு கட் பண்ண வேண்டும். இதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். யாரிடத்திலே பழக வேண்டும், யாரிடத்திலே பழகக்கூடாது, யாரிடத்திலே பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எந்த நேரம் பேச வேண்டும், இவெல்லாம் சின்ன சின்ன காரியங்கள் தான். ஆனால் இந்த சின்ன சின்ன காரியங்கள் தான் நம்மை இறுதியிலே கஷ்டப்படுத்துகின்றது. நாம் சப்பாத்து போட்டு நடக்கிறோம்.
ஷூ போட்டு நடக்கிறோம். அந்த செருப்பை போட்டு நம்மால் நல்ல செருப்பு நல்ல ஷூ தான், ஆனால் வேகமாக நடக்க முடியவில்லை. ஏனென்றால் இந்த சப்பாத்துக்குள் சின்ன சின்ன கல்லுகள் போய்விடுகின்றது. ஆகையினாலே நம்மை நடக்க விட மாட்டேங்கிறது. பிரியமானவர்களே, நாம் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், இந்த கல்லுகள் நம் கால்களை குத்துகின்றது. இதே மாதிரியாக தான் பிசாசு சின்ன சின்ன காரியங்கள் மூலமாக உங்களுடைய சமாதானத்தையும் என்னுடைய சமாதானத்தையும் எடுத்து போடுவான். இதற்காக தான் நீங்கள் பாடினீர்கள், உமையே உமையே இயேசுவையே இயேசுவையே. இன்னும் வித்தியாசமாக சொல்ல வேண்டும் என்றால், இப்படி நான் எனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறேன், அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். முடியுமானால் நீங்கள் அப்படி சொல்லுங்கள். ஒன்றும் வேண்டாம், ஒருவரும் வேண்டாம், இயேசு போதும். அடிக்கடி நான் இப்படி சொல்லுவேன் எனக்குள்ளே, ஒன்றும் வேண்டாம், ஒருவர் வேண்டாம், இயேசு போதும். எதுவும் வேண்டாம், எவரும் வேண்டாம், இயேசு போதும். வழங்குதான் உங்களுக்கு சொல்றது. இதுல நீங்களும் நானும் தீர்மானமா இருக்கணும். எத்தனையோ நமக்கு வருது, எத்தனையோ அன்பு வருது, மனைவியினுடைய அன்பு வருது, பிள்ளைகளுடைய அன்பு வருது. சரி, நல்லதுதான், எல்லாம் கல்லறையோடு முடிந்து போகும். எத்தனையோ மனிதர்களுடைய அன்பு வருது, இன்றைக்கு வரும், இன்றைக்கு போற்றுகிறவர்கள் நாளைக்கு தூற்றுவார்கள். பிரியமானவர்களே, எதுவும் வேண்டாம், எவரும் வேண்டாம், இயேசு போதும். ஒன்று வேண்டாம், ஒருவர் வேண்டாம், இயேசு போதும். இதை அடிக்கடி நான் எனக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருப்பேன் பிரியமானவர்களே. இதை சொல்லும் பொழுது எவ்வளவோ சந்தோஷம் இருக்கின்றது. அரண்மனையிலே ஒரு பெரிய வேலையிலே யோசேப்பு, ஆனால் அவனுடைய இருதயத்தில் எப்பொழுதும் எண்ணம் அரண்மனை வேண்டாம், ஒன்று வேண்டாம், எதுவும் வேண்டாம். ஜெயித்தான் பிரியமானவர்களே. பெரிய ஒரு உத்தியோகத்திலே தானியேல் பெரிய டாப் ரேங்கிங் ஆபீசர், ஆனாலும் அவன் இருதயத்திலே இது நத்திங் ஆண்டவரே, இது நத்திங் ஆண்டவரே. பதவி வேண்டாம், புகழ் வேண்டாம், ஒன்று வேண்டாம், ஒருவர் வேண்டாம். சிங்கங்கள் நடுவில். பிரியமானவர்களே, நன்றாக நீங்கள் யோசித்து பாருங்கள். எத்தனை பெரிய அற்புதம் செய்த மனிதன் பேதுரு. அவன் அவன் வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, இயேசு நாமத்தில் நட என்றால் நடந்து விடுகிறான். ஆனால் சிறைச்சாலையிலே நாளைக்கு அவனுக்கு கழுத்து அறுக்கப்பட போகின்றது. அன்றைக்கு முன்னால் நாள் ராத்திரி, முந்தின நாள் ராத்திரியிலே அமைதலாக தூங்குகிறான் பிரியமானவர்களே. அப்படி தூங்குவதற்கு என்ன காரணம் பிரியமானவர்களே? அவன் இருதயத்திலே இருந்த அந்த பரலோக ஆசை, அந்த நித்திய ஜீவன், இயேசுவோடு நான் இருக்க வேண்டும் என்று நான் என் ஆண்டவரோடு நான் இருப்பேன். அந்த ஒரு வாஞ்சையிலே ஒன்று வேண்டாம், ஒருவர் வேண்டாம், ஒன்று வேண்டாம். அருமையானவர்களே, பவுலை பாருங்கள். பைபிளிலே வேத புஸ்தகத்திலே நீங்கள் அனைவரையும் பாருங்கள். அவர்கள்தான் எனக்கும் உங்களுக்கும் மாதிரிகள். நாம் இந்த உலகத்திலே எந்த நபராலும் மயக்கப்படக்கூடாது. We are interested in anybody because of Jesus, but we are disinterested on everything. எல்லாரும் இயேசுவுக்குள் வாழ வேண்டும், எல்லாரும் இயேசுவுக்குள் வர வேண்டும். அந்த ஒரே இன்ட்ரெஸ்ட்ல தான் உங்களுக்கு முன்னாலே நான் நிற்கிறேன். நீங்கள் நன்றாக இயேசுவுக்குள் வளர வேண்டும், உங்கள் மூலம் உங்களுடைய குடும்பம் வாழ வேண்டும், உங்கள் மூலம் ஊழியங்கள் வளர வேண்டும். அந்த ஒரே இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு. மற்ற எல்லா இன்ட்ரெஸ்டும் எனக்கு டிஸ்இன்ட்ரெஸ்ட். நீங்கள் என்னை வந்து புகழ வேண்டும், கிடையவே கிடையாது. ஒரு ஹீரோ ஒர்ஷிப் பண்ண வேண்டும், கிடையவே கிடையாது. இதைத்தான் நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வேறு எதையுமே பார்க்காமல் மோட்ச பிரயாணத்தில் கிறிஸ்தியான் காதுகளை பொத்தி கண்களை மூடி ஓடிக்கொண்டிருக்கிறானே, அதுதான் நீங்களும் நானும் பிரியமானவர்களே.